அதே மாதிரி Rice Cooker time items இருக்குது, பிளெண்டர் இருக்குது. பிளெண்டரில் வந்து டிப் சுவிட்ச் இருக்குது. இது வந்து டிப். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 100 ருபீஸ்லேயும் தருவோம். இதுக்கும் whalesale வந்தால் குறைச்சி தருவோம். எங்கள்கிட்ட ரைஸ் குக்கர்ட அந்த மைக் சுவிட்சும் இருக்குது. அடுத்து வந்து அதே தேர்மரும் இருக்குது. அதோட price பார்த்தீங்கன்னா வந்து 150 ருபீஸ் மட்டும் வரும். இதே மாதிரி ஃபேனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது எங்கள்கிட்ட. இதுவும் ஃபேன் டைமர் தான். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 280 ருபீஸ் மட்டும் வரும். ரைஸ் குக்கர்லேயும் ஒரு பார்ட்ஸ் ஒன்று இருக்குது, ஹோம் பிளேட்டுன்னு சொல்லி. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 120 ருபீஸ் மட்டும் வரும். மாதிரி பேனர் டபுள் வந்ததும் மீகி. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 950 ருபீஸ் மட்டும் வரும். இதுக்கும் whalesale பெஸ்ட்டான price ஒன்று இருக்குது. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஸுக்கு தேவையான லைட்டர்ஸ் இது பார்த்தீங்கன்னா வந்து இது price 250, 300, 350 rupees மட்டும் வரும். ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு புதிய வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். இது எங்கன்னு சொன்னால் ஃபெஸ்கோ street Chathura Plazaன்னு சொல்லி ஒரு காம்ப்ளெக்ஸ் உண்டு. இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளுக்கு என்ன ஸ்பெஷல் ஆகிக்குதுன்னு சொன்னால் ஒரு shop ஒன்று இருக்குது. அந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு தேவையான grinder items and fan blades and motors, அது மாதிரி Rice Cooker item, அது மாதிரி நிறைய வெரைட்டியான ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு ஷாப்பில் மோர் டீட்டெயில்ஸ் வேணுமென்னு சொன்னால் நாங்கள் ஷாப்புக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
ஷொப்பில் எங்களோட ப்ரோ இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம் இந்த பார்ட்ஸ் எல்லாம் price எல்லாம் எப்படி, இதை டீட்டெயில்ஸ் கேட்போம்.
ப்ரோ, இது என்னன்னு சொன்னால் வந்து இது ஜக்கெட்டு கீழே வர பேஸ். இது price பார்த்தீங்கன்னா வந்து 250 மட்டும் வரும். whalesale வந்தீங்கன்னா குறைச்சி தருவோம்.
ஃபேன் ஹால்லேயும் price இருக்குது. இது வந்து ஃபேனுக்கு பின்னுக்கு வர மோட்டர். இதை price பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா வந்து கேஸுக்கு வர கேஸ் ஸ்டவ்க்கு வர துண்டு. இது price பார்த்தீங்கன்னா வந்து 180 ருபீஸ் மட்டும் வரும். இதுவும் whalesale குறைச்சி தருவோம். இது அவண்ட தெர்மோஸ்டாட் சுவிட்ச். இதையும் நாங்கள் whalesale கொடுக்குற. அதில் எங்கள்கிட்ட ரைஸ் குக்கர் டேம் ஐட்டம்ஸ் இருக்குது. எங்கள்கிட்ட அதே மாதிரி ரைஸ் குக்கர் டேம் ஐட்டம்ஸ் இருக்குது. பிளெண்டர் இருக்குது. பிளெண்டரில் வந்து டிப் சுவிட்ச் இருக்குது. இது வந்து டிப். இது price பார்த்தீங்கன்னா வந்து 100 ருபீஸ்லேயும் தருவோம். இதுக்கும் whalesale வந்தால் குறைச்சி தருவோம். எங்கள்கிட்ட ரைஸ் குக்கர்ட அந்த மைக் சுவிட்சும் இருக்குது. அடுத்து வந்து அதே தேர்மரும் இருக்குது. அதோட price பார்த்தீங்கன்னா வந்து 150 ருபீஸ் மட்டும் வரும். whalesale எடுத்திங்கன்னா குறைச்சி தருவோம். எங்கள்கிட்ட ஃபேன் ஐட்டம்ஸும் இருக்குது. இதில் வந்து ஃபேனில் வந்து அந்த டைமர் இருக்குது. அந்த 4 சுவிட்ச் வாரது இருக்குது. இது வந்து இது டைமர். அடுத்தது வந்து இது வந்து 4 அந்த 4 பட்டன்ஸ். அதே மாதிரி ஃபேனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது எங்கள்கிட்ட. இதுவும் ஃபேன் டைமர் தான். இது price பார்த்தீங்கன்னா வந்து 280 ருபீஸ் மட்டும் வரும். ரைஸ் குக்கர்லேயும் ஒரு பார்ட்ஸ் ஒன்று இருக்குது, ஹோம் பிளேட்டுன்னு சொல்லி. இது price பார்த்தீங்கன்னா வந்து 120 ருபீஸ் மட்டும் வரும். இது வந்து கேஸில் வந்து பேர்னர். இது price பார்த்தீங்கன்னா வந்து 750 மட்டும் வரும். நாங்கள் whalesale வந்தீங்கன்னா பெஸ்ட் price ஒன்று தருவோம். இதுவும் அதே மாதிரி பேர்னர் ஒன்று தான். இது குவாலிட்டி கூட. இது price பார்த்தீங்கன்னா வந்து 950 ருபீஸ் மட்டும் வரும்.
இதுவும் அதே மாதிரி பேர்னர் ஒன்று தான். இதை price பார்த்தீங்கன்னா வந்து 750 ருபீஸ் மட்டும் வரும். இதுக்கும் நாங்கள் ஹோல்சேலுக்கு பெஸ்ட் price ஒன்று தருவோம். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். அதே மாதிரி பேர்னர் டபுள் வந்தது மிகி. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 950 ருபீஸ் மட்டும் வரும். இதுக்கும் ஹோல்சேல் பெஸ்ட்டான price ஒன்று இருக்குது. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஸுக்கு தேவையான லைட்டர்ஸ். இது பார்த்தீங்கன்னா வந்து இது price 250, 300, 350 rupees மட்டும் வரும். இதுவும் Rice Cooker item ஒன்று தான். இது வந்து ரைஸ் குக்கருக்கு சென்டரு வார bazar. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 180 ருபீஸுக்கு மட்டும் தருவோம். இதுக்கும் நாங்கள் wholesale பெஸ்ட் price வந்து தருவோம் உங்களுக்கு.
இது வந்து கெட்டில் சுவிட்ச். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 250 ருபீஸ் மட்டும் வரும். இதுக்கும் ஹோல்சேல் பெஸ்ட்டான price ஒன்று இருக்குது. இன்னும் ஒன்று இருக்குது பிளெண்டர் வேர்ல்டு பிளேட். இது price பார்த்தீங்கன்னா வந்து 150 ருபீஸ் மட்டும் வரும். இதில் 4-5 item இருக்குது. இது வந்து கேஸ் லிப்டில் மேலே வைக்கிற பார்ட்ஸ் item ஒன்று தான். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 550 ருபீஸ் மட்டும் வரும். இதுக்கும் ஹோல்சேல் பெஸ்ட்டான price ஒன்று தான். இது பார்த்தீங்கன்னா வந்து Washing Machine hose. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும்.
Fan mode.
இது என்னென்னு சொன்னால் ஃபேன் ஸ்டாண்ட் ஃபேண்டு வர மோட்டர்ஸ். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 2500 மட்டும் வரும். அதே மாதிரி டேப்ஸும் இருக்குது, வயரிங் டேப்ஸ். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீஸ் 140 ருபீஸ் மட்டும் வரும். இதை ரோல் எடுத்தீங்கன்னா வந்து 1400 மட்டும் வரும். அதே மாதிரி இன்னும் ஒரு item ஒன்று இருக்குது. இது வந்து கேஸ் லிப்ட நொப் item. இது பார்த்தீங்கன்னா கேஸ் லிப்ட நொப். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டாண்ட் ஃபேண்டு வார பிளேட் போட்டு டைட் பண்ணுற நொப் இது. இது பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் லிப்ட சுவிட்ச். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 450 ருபீஸ் மட்டும் வரும். ஃபேனலுக்கு தேவையான கெப்பாசிட்டர்ஸ் இருக்குது. இது price பார்த்தீங்கன்னா வந்து 150 ருபீஸ் மட்டும் வரும். இதுக்கும் ஹோல்சேல் பெஸ்ட்டான price வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து 4 சைடுக்கு பொக்ஸாக வர்றது. இதில் இது வந்து ஜூஸ் அடிக்கிற item உண்டு. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 3000 மட்டும் வரும். அதே மாதிரி எங்கள்கிட்ட பெஸ்ட்டான குவாலிட்டியும் ஏற்ற ஒன்று இருக்குது. இதை நாங்கள் கொடுப்போம் 4000 ருபீஸ்க்கு மட்டும். இதுலேயும் எங்கள்கிட்ட whalesale இருக்குது. இது வந்து பிளெண்டரு வார ஜார்ட கீழ் துண்டு. இது price பார்த்தீங்கன்னா வந்து 450 ருபீஸும் 380 ருபீஸ் மட்டும் வரும். இதுக்கும் எங்கள்கிட்ட ஹோல்சேலான பெஸ்ட்டான price ஒன்று இருக்குது. இது வந்து கேஸ் கிளிப்பு வார மேலே வர பார்ட். இதை price பார்த்தீங்கன்னா வந்து 350 ருபீஸ் மட்டும் வரும். அதே மாதிரி இந்த எம்பியர் டொப் இருக்குது.
எங்கள்கிட்ட Rice Cooker கோடும் இருக்குது. இதில் price பார்த்தீங்கன்னா வந்து 450 ருபீஸ் மட்டும் வரும். அதே மாதிரி எங்கள்கிட்ட அயன் கோடும் இருக்குது. இதுவும் சேம் price தான். இதுவும் 450 ருபீஸ் மட்டும் வரும். அதே மாதிரி மோட்டார் கேஸ் இருக்குது. இதில் price 450 மட்டும் வரும். அதே மாதிரி இன்னும் ஒரு புதிய item ஒன்று இருக்குது. இது மொஸ்கிட்டோ பெட்டுன்னு சொல்லி இதை price பார்த்தீங்கன்னா 4000 மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா வந்து பிளெண்டர் ஜார். இதில் 3 பீசஸ் வரும். இதை price பார்த்தீங்கன்னா வந்து 3500 மட்டும் வரும். ஆனால் இதை 1 பீஸு பதிலாக 3 பீஸ் எடுக்கிற கொஞ்சம் லாபம். எங்கள்கிட்ட கேஸ் லிப்பு வார இந்த ஐட்டமும் இருக்குது. இதில் வந்து 4 பீசஸ் வார ஐட்டமும் இருக்குது, 1 பீஸ் வார ஐட்டமும் இருக்குது. இதில் 1 பீஸ் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் மட்டும் வரும். டபுள் வந்தது 1400 மட்டும் வரும். அதே மாதிரி அந்த எங்களோட அவனுக்கு வார அதுவும் இருக்குது. இதில் price பார்த்தீங்கன்னா வந்து 2500 மட்டும் வரும். எங்கள்கிட்ட கேஸு வார ரெகுலேட்டரும் இருக்குது. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 1500 மட்டும் வரும். எங்கள்கிட்ட ரெகுலேட்டர் தனியாக எடுக்கும் மேலும் இதை தனி price பார்த்தீங்கன்னா வந்து 1100 மட்டும் வரும். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து பவுத் ஐட்டமும் இருக்குது. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். அதே மாதிரி எங்கள்கிட்ட அந்த பிளெண்டரு வார அமைச்ச அதுவும் இருக்குது. இது வந்து நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸுக்கே இருக்குது எங்கள்கிட்ட. இது price பார்த்தீங்கன்னா 2100 ருபீஸுக்கு இருக்குது எங்கள்கிட்ட. நாங்கள் உங்களுக்கு whalesale பெஸ்ட்டான price வந்து தருவோம். நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்கோ ஸ்ட்ரீட்டால் வந்தீங்கன்னா நம்ம 93 market டுக்குள்ளே வந்தால் ஃபஸ்ட் பில்டிங்கோட தேர்ட் shop தான் எங்களோட shop. அந்த shop நேம் எங்களோட shop நேம் பார்த்தீங்கன்னா வந்து RS multi choice. இந்த ஷாப்புடைய ஃபோன் நம்பர் அண்ட் அட்ரஸ் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிக்கிறோம். அதுலேயும் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள்.